அல்லது திருமண உறவுக்கு முக்கியமான அம்சங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறது சில விஷயங்கள் தவிர்க்க முடியாத முக்கியமான அம்சங்கள். நம்பர் ஒன் வந்து ஹானஸ்ட். நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு ஹானஸ்டாக இருக்கணும், அவங்க இல்லாத போதும் கூட. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் என்ன பண்ணுவோம், பார்ட்னருக்கு தெரியாத யாருடையாவது தொடர்புல இருக்கிறது, ஆஃபீஸில் ஒரு உறவில் வேலை செய்கிற இடத்துல இருக்கிறது, எங்கேயாவது ஒரு இருட்டு ஏரியா நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அது நாளைக்கு தவறாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எப்பயும் ஹானஸ்டாக இருக்கலாம். உங்கள் செல்ஃபோனை இல்லை உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யார் பார்க்குறதுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர் பார்ட்னர் பார்க்கணும். மறைக்க வேண்டிய விஷயங்கள் நீங்கள் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க வாழ்க்கையில். பார்ட்னருக்கு தெரியாமல் ஒரு இருட்டான ஏரியா நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலே அங்கேருந்து தவறுகள் ஆரம்பிச்சிடும். எதையும் பண்ணாதீங்க. ஹானஸ்டி ரொம்ப முக்கியம். அது மட்டும் பொருளாதார ஹானஸ்டி முக்கியம். சில நேரங்களில் கணவன் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பார், மனைவி வீட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்பையும் மனைவிக்கு எல்லா விஷயங்களும் பெரும்பாலும் தெரியணும். பல குடும்பங்களில் ஒரு கட்டத்தில் பொருளாதார ரீதியாக கடுமையான சரிவை சந்திச்சுட்டு இருப்பார் கணவர். இது எதுக்கு மனைவிட்டு சொல்லிட்டு அவளும் நம்மளை மாதிரி தூங்காமல் போயிடுவான்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. அப்யூசிவ் பிஹேவியர் இருக்கவே கூடாது. அது நிறைய பேருக்கு தெரியாது. அப்யூசிவ் பிஹேவியர்னா ஆர்டர் பண்ணுறதே அப்யூசிவ் பிஹேவியர் தான். எனக்கு காஃபி கொண்டு வா அப்படின்றது ஃபர்ஸ்ட் டிகிரி அப்யூஸ். ஒழுங்குபடுத்துறது, நீ இப்படி பண்ணு, உனக்கு இது தெரியல, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு ஒழுங்குபடுத்துறது ரெண்டாவது degree abuse. Angry outburst மூணாவது டிகிரி அபியூஸ். ஃபர்ஸ்ட் டிகிரி அபியூஸில் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது ரெண்டாவது டிகிரிக்கு போயிடும். ரெண்டாவது டிகிரி போச்சுன்னா மூணாவது டிகிரிக்கு அது போயிடும்.